Welcome to Kalees Kitchen. ஒரு ஹெல்த்தியான வெஜிடபிள் சாலட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பத்து பாதாம் பருப்பை எட்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு தோலை உரித்து மிக்சியில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சிக்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து ஒரு கப்பு துருவின கேரட்டு, ஒரு கப்பு பொடியாக கட் பண்ணின முட்டைக்கோஸு, பொடியாக கட் பண்ணின கால் கப்பு வெங்காயம், பொடியாக கட் பண்ணின கால் கப்பு தக்காளி, ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சு எடுத்த பச்சை வேர்க்கடலை ஒரு கால் கப்பு, அரை டீஸ்பூன் சீரகப்பொடி, அரை டீஸ்பூன் மிளகு பொடி, ஒரு பிஞ்சளவு உப்பு, அரைச்சி எடுத்து வச்ச பாதாம் பால் இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு பொடியாக கட் பண்ணின கறிவேப்பிலையும் கொத்தமல்லி இலைகளையும் சேர்த்தோன்னா ஹெல்த்தியான ஆயில் இல்லாத பாயில் பண்ணாத வெஜிடபிள் சாலடு சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிரும். நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.